பிரீத்தி பயங்கர கோவமாக இருக்காங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, அந்த பொன்னி அங்கே ரெக்கார்டிங் வரக்கூடாது, அதுக்குள்ளே ஏதாவது பண்ணி அதை சரி பண்ணிடுப்பா, கண்டிப்பாக பொன்னி அங்கே லேட்டாக தான் வரணும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பிரீத்தி சொல்கிறாங்க. விடுமா, இதெல்லாம் அப்பாவுக்கு என்ன பெரிய விஷயமா, அந்த பொன்னி கரெக்டான டைமுக்கு அந்த இடத்துக்கு வரமாட்டா, சரியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதே மாதிரி போலீஸ் எல்லாருமே ரோட்டில் செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. நிறுத்துங்க நிறுத்துங்க, எல்லா வண்டியும் செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஐயோ டைம் ஆகுதுன்னா இப்போ போய் செக் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ரெக்கார்டிங்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா பண்ணுற, இன்னும் நீ வரலையா, டைம் ஆகுது, கரெக்டான டைமுக்கு ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதோ இன்னும் ஒரு 10 நிமிஷம் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் பொன்னி வண்டியை விட்டுட்டு மற்ற எல்லா வண்டியும் செக் பண்ணுறாங்க. என்னென்னா இது, நம்ம வண்டியை செக் பண்ணவே இல்லை, எல்லா பின்னாடி வந்த வண்டியெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க, நான் போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி போய் கேட்குறாங்க. எதுக்காக எங்களை மட்டும் செக் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருமா, 2 லட்ச ரூபா பணத்தை இங்கே வந்து கேஷாக எடுத்துகிட்டு வரீங்க, எங்களுக்கு வந்து தகவல் வந்திருக்கு, அதனால தான் நாங்கள் வெயிட் பண்ண வச்சிருக்கோம், நாங்கள் அந்த மாதிரிலாம் பணம்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. இருமா செக் பண்ணலாம், ஆட்டோவை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டோ ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. பணம் எதுவுமே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அந்த பொண்ணு அந்த ஆட்டோக்கார 2 பேரும் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நாங்கள் என்கிட்ட பணம்லாம் எதுவுமே கிடையாது, அந்த பொண்ணு எந்த பணமும் கொண்டு வரல அப்படின்னு ஆட்டோக்கார் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தான் நீங்கள் கேட்கணும், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 2 பேரையும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு பணம் எதுவும் இல்லை, இப்போ எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே அனுப்பியிருக்கலாம்ல சார், நாங்கள் எதுவுமே கொண்டு வரல, இப்போ என்ன பிரச்சனை, ஒரு 10 நிமிஷம் செக் பண்ணியாச்சா, போங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து 2 பேருமே வராங்க. ஐயோ டைம் ஆயிடுச்சுன்னா 10 மணிக்கு அங்கே இருக்கணும், 10 மணி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி ரொம்ப டென்ஷனாக வராங்க. வந்த உடனே ரெக்கார்டிங்க்கு வராங்க. என் பேர் தான் பொன்னி, ரெக்கார்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ பனி தானம்மா, டைம் என்ன ஆகுது, வேறு ஒருத்தவங்களை வச்சு நாங்கள் ரெக்கார்டிங் எல்லாம் முடிச்சிட்டோம், நீ போம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஐயோ என்னென்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே உள்ளே போய் சொல்கிறாங்க, மெயினாக பாடுறவங்க அவங்க வந்திருக்காங்க, யார் உங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. ஜெயாவும் வெளியே வராங்க, சுந்தர் 2 பேருமே வராங்க. வந்த உடனே பொன்னியை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இவளா இங்கே பாடுறேன்னு வந்தா, எப்படி இவ இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜெயா கோவமாக முறைக்கிறாங்க. பொன்னி எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமைதியாக பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா உண்மையும்.